பலாயிரம் ஆண்டுகளாக இந்த உலகத்தையே தன் கைக்குள்ள வச்சு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தான் தமிழன். நிர்வாகத்திறனா இருக்கட்டும், வாணிப திறனா இருக்கட்டும், தொழில்நுட்பமா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் முன்னோடியாகவே இருந்துகிட்டு இருந்தான். பிற்காலத்தில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றங்கள்னாலையும் இயற்கை சீற்றங்கள்னாலையும் வரலாற்றுல பல மாறுதல்கள் ஏற்பட்டுச்சு. ஆங்கிலேயர்கிட்ட இந்தியா அடிமைப்பட்டுக்கிட்டு இருந்த காலகட்டத்தில், அதாவது குறிப்பா சொல்லணும்னா இரண்டாம் உலகப் போர் காலகட்டங்களில் ஆங்கிலேயர்களுக்கு பொருளாதார ரீதியா மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுச்சு. அதனால அவங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த எல்லா நாடுகளிலும் அவங்களோட சாம்ராஜ்யமே சரிய தொடங்குச்சு. அதனாலேயே அவங்க பின்வாங்கிடலான்ற முடிவுக்கு வந்தாங்க, குறிப்பா இந்தியாவில். அந்த நேரத்தில் நிதி பற்றாக்குறைகள் ஏற்பட்டதுனாலையும் இங்க இருந்த ஆங்கிலேயர்கள் எல்லாரும் அவங்க தாய்நாட்டுக்கே திரும்பி போற சூழ்நிலை ஏற்பட்ட காரணத்தினாலையும் அவங்களோட நிறுவனங்களை வித்துட்டு போற சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. நிறைய தமிழர்கள் அந்த நிறுவனங்களை வாங்கி இப்போ வரைக்குமே சிறப்பாக செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம தமிழர்கள் ஆரம்பிச்ச வங்கிகள் என்ன என்ன, அதோட தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். முதல்ல இந்தியன் வங்கி. இந்தியன் வங்கி தொடங்கினதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி மூணுல பிரான்சிஸ் லத்தோர் அப்படின்ற ஒரு ஆங்கிலேயர் மதராஸ் மாகாணத்தை தொடங்கின நிறுவனம் தான் பிரான்சிஸ் லத்தோர் அண்ட் கம்பெனி. இது ஒரு நிதி நிறுவனம். இந்த நிறுவனம் பின்னாட்கள்ல Albert Not Demonty and company, Albert Not and கம்பெனின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுச்சு. பிரான்சிஸ் லத்தோர் அதுல இருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா ஆர் டபிள்யூ ஆல்பர்ட் not அப்படிங்கிறவரு தலைமை நிர்வாகியாக பொறுப்பேற்றுக்கிறார். அவரு நிறைய விதமான செயல் திட்டங்களை கொண்டு வந்து அந்த கம்பெனியை ஒரு நல்ல வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போறார். டெபாசிட் ஆன காசை வச்சு நிறைய நிறுவனங்கள்ல முதலீடு செஞ்சு கம்பெனிக்கு நல்ல வருமானத்தை ஈட்டு வைக்கிறார். அந்த காலத்திலேயே வாடிக்கையாளர்களுக்கு அஞ்சு சதவிகிதம் வட்டி கொடுக்கிற அளவுக்கு உயர்ந்து நிக்குது அந்த கம்பெனி. இந்த நிலையில அந்த வங்கியோட லண்டன் கிளைக்கு மெக்பேடியன்னு ஒருத்தரை தலைமை அதிகாரியா நியமிக்கிறாங்க. அவரு ஸ்டாக் மார்க்கெட்ல செஞ்ச சேட்டைகள்னாலையும் நிர்வாக குளறுபடினாலையும் கம்பெனில மிகப்பெரிய பண இழப்பு ஏற்படுது. லண்டன்ல பண இழப்பு ஏற்பட்ட உடனே அதை சரி கட்டுறதுக்காக மதராஸ் மாகாணத்துல இயங்கிக்கிட்டு இருந்த நிறுவனத்துல இருந்து பணத்தை எல்லாத்தையும் லண்டனுக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க. அதனால மதராஸ் மாகாணத்துல இருக்கிற நிறுவனத்துல டெபாசிட் பண்ண மக்களுக்கு பணத்தை திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. இதனால வங்கியே திவால் ஆகிற நிலைமைக்கு போயிடுச்சு. இது ஒரு பெரிய கேஸா மாறி அந்த நேரத்துல எதையுமே பண்ண முடியாம வங்கி திவால்னு அறிவிச்சிடறாங்க. அந்த நேரத்துல தான், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ராமசாமி செட்டியார் அவர்கள் ஒரு முடிவுக்கு வராங்க. நம்மளுக்குன்னு தனியா ஒரு வங்கி இருந்து அந்த வங்கி செயல்பட்டா மட்டும்தான் நம்மளுக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும்னு அவர் ஒரு முடிவுக்கு வரார். அதே நேரத்துல கிருஷ்ணசாமி ஐயருங்கிற அட்வொகேட்டின் உதவியோட ராமசாமி செட்டியார் அவர்களோட முதலீடை வச்சு உருவான ஒரு நிறுவனம் தான் இந்தியன் வங்கி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தமிழ்நாட்டில் செயல்பட்ட நிறைய சின்ன சின்ன வங்கிகளையும் நிதி நிறுவனங்களையும் ஒன்றிணைத்து ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்புறாங்க இந்தியன் வங்கி மூலமா. மாநிலங்கள் கடந்து மட்டும் இல்லாம நாடுகள் கடந்தும் தனது கிளைகளை நிறுவி நல்ல வங்கியா உயர்ந்து வருது. இப்படி நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருந்த அந்த வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரதமர் இந்திரா காந்தி தலைமையிலான அரசு அறிவித்த பதினாலு வங்கி தேசியமயமாக்கல் சட்டத்தின் மூலமாக இந்தியன் வங்கி இந்திய அரசோட நிறுவனத்துக்கு கீழே போயிடுது. அடுத்ததா indian overseas bank. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுகள்ல அதே தான் இரண்டாம் உலகப் போர் நடக்கிற அதே சமயத்துல தான் கடல் கடந்து வாணிபம் செஞ்ச தமிழர்களுக்காக உருவாக்கப்படுற ஒரு வங்கி தான் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி. குறிப்பாக நாட்டுக்கோட்டை செட்டியார்களுக்கு அவங்களோட பண பரிவர்த்தனைகள் நாடு கடந்து நான் இருக்கிறதுக்காக உருவாக்கப்படுற ஒரு வங்கி தான் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு முத்தையா செட்டியாருங்கிறவரால நாட்டுக்கோட்டை செட்டியார் மக்களுக்கு பண பரிவர்த்தனைகள் சிறப்பாக செயல்படணும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்நிய செலவாணிகள் பிரச்சனைகள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் உருவாக்கப்படுற ஒரு நிறுவனம் தான் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி. நல்லா சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருந்த இந்த வங்கி அதே காலகட்டங்கள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் போட்ட சட்டத்தின் மூலமாக இதுவும் இந்திய அரசின் கீழே போயிடுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க். நாடார் இன மக்களோட தொழிலுக்காகவும் அவங்களோட சுய தேவைக்காகவும் நாடார் மகாஜன சங்கம் மூலமா நிதி நிறுவனம் ஒன்று தொடங்கலான்ற முடிவை திரு சின்னசாமி நாடார் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆண்டுல இருந்து முயற்சி பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தூத்துக்குடியில உருவாக்குற ஒரு வங்கி தான் தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க். ஆனா அந்த வங்கி தொடங்கும் போது அந்த வங்கியோட பேரு நாடார் வங்கி. வியாபார ரீதியாக நல்ல வங்கியா மாத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால அந்த வங்கிக்கு தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் அப்படின்னு சொல்லி பேர் மாற்றி இப்போ இன்னும் அது சிறப்பாகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி, அதாவது tnsc வங்கி. தமிழ்நாடு எல்லா வகையிலும் முன்னோடியாக தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு சின்ன உதாரணம். ஏன்னா இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்ட முதல் கூட்டுறவு வங்கி தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி. விவசாயிகளுக்கும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்களோட பண பரிவர்த்தனைகளுக்காகவும் தமிழக அரசால உருவாக்கப்பட்ட ஒரு நிதி நிறுவனம் தான் தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி. நல்ல சிறப்பாக செயல்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு பயன்படும் வகையில் எளிய முறையில் நடந்துகிட்டு இருந்த இந்த வங்கியை இப்போ இந்திய அரசாங்கத்தோட சட்டத்தின் மூலமாக எல்லா கூட்டுறவு வங்கியும், இது மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற எல்லா கூட்டுறவு வங்கியுமே மூன்று நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால ஏழை எளிய மக்களுக்கான நன்மைகள் கிடைக்கப்பெறாமலே போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அவ்வளோதாங்க, இன்னைக்கு நிகழ்ச்சியோட முடிவுக்கு வந்துட்டோம். இது மாதிரி பல பல நல்ல விஷயங்களோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி kadal pura சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.